ரசிச்சுக்கிட்டே இருந்தேன் மக்களே. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க கிளைமேட்ட. இந்த ட்ரெயின் வந்து போற இடம் வந்து மலை பிரதேசங்கள் வழியா தான் போகும். கேரளா வழியா தான் போகும். திருவனந்தபுரம் வரைக்கும் போகும் மக்களே. அதனால இந்த இடமே வந்து ஜில்லுன்னு பச்சை பசேர்ன்னு இருந்து பாருங்க. நாற்பத்தி நாலு ஹேர்பின் பெண்டு டனல் வழியா தான் இந்த ட்ரெயின் போகும். அதனால ரொம்பவே செமையா இருந்துச்சு. கிளைமேட் எல்லாம் அருமையா ரசிச்சுக்கிட்டு உள்ளவே சாப்பாடையும் சாப்பிட்டு ரசிச்சுக்கிட்டே நான் வந்து டிராவல் பண்ணேன். மக்களே இங்க பாருங்க மக்களே, எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க இந்த ட்ரெயின் போகக்கூடிய இடம். நீங்க இந்த மாதிரி வைப்பை ரசிச்சுக்கிட்டே ஏசி கோச்ல டிராவல் பண்ணி போகணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னீங்கன்னா ராஜதானி எக்ஸ்பிரஸ்ல வாங்க, வந்து நீங்க டிராவல் பண்ணுங்க, அருமையா இருக்கும். என்ஜாய் பண்ணுங்க மக்களே. மக்கா நான் வந்து இந்த கண்ணாடி சீட்டு பக்கத்துலயே உட்கார்ந்து எல்லா சாப்பாடையும் சாப்பிட்டேன் கேட்டீங்களா? இந்த கண்ணாடி வெளியில பார்த்துக்கிட்டு உள்ள என் சாப்பிட்டதுக்கு அருமையா இருந்துச்சு மக்கா. இங்க பாருங்க பச்சை துரோகி என்னை விட்டுட்டு எப்படி சாப்பிடுறான் பாருங்க மக்களே. அதுக்கப்புறம் நானும் ஒரு வழியாட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறமேட்டு வெளியில வந்து ஒரு டீயையும் வாங்கி கையில வச்சுக்கிட்டே அப்படியே ரசிச்சுக்கிட்டே நான் டிராவல் பண்ணேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர்.